அஞ்சாவது இடம்னு சொன்னால் வந்து விஜய் சேதுபதி நடித்த படம். நாலாவது பிரதீப் ரங்கநாதன். இங்கே ஸ்டார் என்னாச்சு, ஸ்டார் வேல்யூ என்னாச்சு? விஜய் சேதுபதி யார், பிரதீப் ரங்கநாதன் யார்? ஸோ இங்கே வந்து ஸ்டார் வேல்யூன்றது போயிடுச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து மூன்றாவது இடம் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா வந்து விடாமுயற்சி. முதல் இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா குட் பேட் அக்லி. ரெண்டாவது இடம் பார்த்திங்கன்னா வந்து கூலி.
கூலி.
இப்போ இந்த இடத்துல எது மெகா ஸ்டார்? இப்போ வந்து குட் பேட் அக்லியும் அதே ஸ்டார் தான், விடாமுயற்சியும் அதே ஸ்டார் தான், அதே தல அஜித் தான். அப்போ வந்து இடையில வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெண்டாவது பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ சில கோடிகள் தான் வித்தியாசம். ஆனால் பட் இடம் பார்த்தீங்கன்னா முதல் 2 3 வருஷப்படுத்தும் போது இந்த இடத்துல வந்து அஜித் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அஜித் இருக்கிறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அங்கே தரமான படைப்பு. இப்போ நான் விடாமுயற்சினா அதே அஜித் தானே இருக்கிறாரு. ஸோ அப்போ அஜித்துக்காகன்னு கிடையாது. அப்போ இந்த இடத்துல நல்ல கதை உள்ள படம், அதுக்கு வந்து அதுக்கான வந்து கதாநாயகனை வந்து அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி கதாநாயகன் இருக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து அஜித்தை பிடிக்குன்றதுனால வந்து விடாமுயற்சி வந்து படம் நல்லா இருக்குன்னா நல்லான்னு சொல்லுவேன். ஆனால் சூப்பராக இருந்தான்னு கேட்டிங்கன்னா நான் குட் பேட் அக்லி சொல்லுவேன். காரணம் கேட்டால் கதை அமைப்பு, அதில் இயக்கம், அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து பாடல்கள், இசையமைப்பு, இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு மெகா ஸ்டாரோட சேர்ந்து கலந்து கொடுக்கும்போது அந்த படம் வந்து வெற்றி அடையுது. இதில் எதிர்மறை விமர்சனம் பண்ணுறவங்களாம் என்ன ஆனாங்க? இதே விடாமுயற்சிக்கு எதிர்மறை விமர்சனம் பண்ணாங்க. ஏன் குட் பேட் அக்லிக்கு எதிர்மறை விமர்சனம் பண்ணாங்க? ஏன் இப்போ வந்து கூலிக்கும் பண்ணாங்க?
கூலிக்கும் எதிர்மறை விமர்சனம்.
கூலி இன்னைக்கு உலக அளவில் இன்னைக்கு வந்து ரஜினி வந்து மெகா அதுக்கு என்ன சொல்கிறது வந்து சூப்பர் ஸ்டார்னால் அந்த இடத்த வேறு யாருமே பிடிக்க முடியாது, அல்டிமேட் தான் வச்சுங்களேன். அந்த இடத்துல தான் அவர் இருக்கிறார். தமிழ்நாட்டை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் வந்து.